ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் அதன் 32ஆம் வசனம். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். எனக்கன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஒரு முக்கியமான செய்தியை குறித்து தியானம் பண்ண போகிறோம். இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு முன்பாக பயப்படுவாயாக என்று இந்த இடத்துல நம்முடைய வேதம் சொல்லுகிறது. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கும் எதற்காக இந்த செய்தி என்றால், ஒரு குடும்பத்தில் இருக்கிற முதிர் வயதுள்ளவர்கள் அல்லது தகப்பனார், தாயார் அல்லது உங்களுடைய பாட்டி அல்லது தாத்தா, இப்படி யாரோ ஒருவர் உங்களுடைய வீட்டிலே காணப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் மரியாதையோடு அவர்களை கனம் பண்ணி அப்படிப்பட்டவர்களுக்கு முன்பாக நீங்கள் பயந்து நடக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம், நீங்கள் முதியவர்களை கண்டால் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களை கனம் பண்ண வேண்டும். அவர்களுக்கு முன்பாக நாம் எழுந்து நிற்க வேண்டும், அவர்களுக்கு உட்கார நாற்காலி கொடுக்க வேண்டும், அவர்களை நாம் இழிவாக பேசுவதை நிறுத்த வேண்டும். அப்படிப்பட்ட யாராக இருந்தாலும் நாம் அவர்களை கனம் பண்ண வேண்டும். ஆனால் இந்த உலகத்திலே காணப்படுகிற பெரும்பாலான காரியங்கள் என்னவென்றால், அவர்கள் ஏழ்மையானவர்களா அல்லது செல்வந்தர்களா அல்லது பதவி, அதிகாரம் இப்படிப்பட்ட போன்றவைகளில் காணப்படுகிற ஒரு நபரா, இப்படி மட்டுமே பார்த்து நாம் மரியாதை கொடுக்கிறவர்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்களில உங்கள் வீட்டில் இருக்கிற வயது சென்றவர்களை நீங்கள் வெளியில அனுப்புவதை குறித்து நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் அதிபதியானவன் எப்பொழுது எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி அலைகிறான் என்று இந்த வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வீட்டிலே காணப்படுகிற ஒரு வயது சென்றவர்கள் அல்லது முதியவர்கள், அவர்களால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்று நினைக்கும் சிந்தனையை நீங்கள் நிறுத்த வேண்டும். காரணம், அவர்கள் இல்லாமல் நாம் இல்லை என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். நம்முடைய சிறு பிரயாயத்திலே அவர்கள் நம்மை எவ்வளவாய் நம்மளை நேசித்து, நம்மளை பாதுகாத்து, நமக்கு வேண்டியதெல்லாம் செய்து முடித்து அவர்கள் நம்மை நடத்தியிருக்கிறார்கள். ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாரோ ஒருவர் சொல்லலாம், அவர்கள் எனக்கு இதுவரை எதுவுமே செய்யவில்லை, அவர்களால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, என் சிறு வயது முதல் நான் வேலைக்கு சென்று நான் தனிமையில் இருந்து எல்லாவற்றையும் எனக்கு உண்டாக்கி கொண்டேன் என்று நீங்கள் சொன்னாலும், என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமானால் உன்னுடைய தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணு என்று அவர் சொல்லுகிறார். இந்த இடத்துல நாம் அதை பற்றி கொள்ளுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு தகப்பன் எப்படிப்பட்டவராய் இருந்தாலும் சரி, ஒரு தாய் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் சரி, அவர்கள் கொலை குற்றங்களே செய்திருந்தாலும் அவர்கள்தான் உங்களுக்கு தகப்பன், அவர்கள்தான் உங்களுக்கு தாய். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். எல்லா மனிதர்களும் அப்படி இருப்பதில்லை. ஆனாலும் இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள் அவர்களுடைய தகப்பனாருக்கும் தாயாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டிலே காணப்படுகிற வயது சென்ற முதியோர்களுக்கு நீங்கள் கனம் பண்ண வேண்டும். அவர்களுக்கு முன்பாக நீங்கள் எழுந்து நிற்க வேண்டும். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வீட்டில் இருக்கிற முதியவர்களை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள். அவர்கள் எங்கே போகிறார்கள், அவர்கள் எங்கே வருகிறார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களால் என்ன முடியும், அவர்களால் எழுந்து உட்கார முடியுமா அல்லது நடக்க முடியுமா, அவர்களுக்கு என்ன வேண்டும், ஏதாவது என்னால் முடிஞ்சதை நான் செய்யறேன்னு சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்துங்கள். அவர்கள் ஒருவேளை உங்களிடத்தில் சொல்லிக் கொள்ளாமல் வேறு எங்கேயாவது போவார்களே ஆனால், அல்லது சாலையை கடக்கும் போது அல்லது வேறு கடைக்கு செல்லும் போது ஏதாவது ஒரு காரியத்தை முயற்சிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டு ஒரு 5 நிமிடம் அவர்களுக்கு செலவு செய்து அவர்களோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால் அப்படிப்பட்ட செய்கையை பார்த்து தேவன் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை அளிப்பார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து நின்று அவர்களுடைய முகத்தை கனம் பண்ணி. இந்த வார்த்தையை கேட்கும் போது மிகவும் ஆச்சரியமா இருக்கிறது. தேவன் எல்லாரையும் குறித்து விசாரிக்கிறவராய் இருக்கிறார். சோ அப்படிப்பட்ட விசாரிக்கிற தேவனுக்கு முன்பாக நீங்களும் நானும் நன்மையானதை செய்து நடந்து கொள்வோம். அப்படி நீங்கள் நடந்து கொள்வீர்களானால் உங்கள் வீட்டிலே காணப்படுகிற முதிர் வயதுள்ளவர்கள் அல்லது வயது சென்றவர்கள் அநேக விபத்துகளிலிருந்து தடுக்கப்படுவார்கள். எனக்கு அன்பானவர்களே, கடைசியாக இந்த செய்தியின் முக்கிய நோக்கத்தை மாத்திரம் நான் சொல்லிவிடுகிறேன். ஆண்டவராகிய தேவனுக்கு முன்பாக நீங்கள் செய்யக்கூடாத ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எந்த ஒரு வயதானவர்களை பார்த்து உன்னால எனக்கு என்ன பிரயோஜனம், அல்லது தகப்பனையும் தாயையும் பார்த்து உன்னால எனக்கு என்ன பிரயோஜனம், உன்னால எனக்கு என்ன நடந்துருச்சு, நீ இருக்கிறத விட நீ இல்லாம போயிடலான்னு இப்படிப்பட்ட வார்த்தைகளை தயவு செய்து நீங்கள் சொல்ல வேண்டாம். அப்படி சொல்லி நீங்கள் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு அதன்படி நடக்கிறவர்களாய் காணப்படுங்கள். பொதுவாகவே வயது சென்றவர்கள் அநேக காரியங்களை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறது வழக்கம். அநேக நேரங்களில் புலம்பிக் கொண்டிருப்பார்கள். அநேக நேரம் நம்மை திட்டுவார்கள், நம்மை வஞ்சித்து நம்முடைய காரியங்களை குறித்து அவர்கள் நிறைய பேசுவார்கள். ஆனாலும் அப்படிப்பட்ட காரியத்தை நாம் சிந்தையில் எடுத்துக்கொள்ளாமல் நாம் அவைகளை கேட்டு அதில் என்ன நற்காரியங்கள் இருக்கிறது என்பதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற காரியத்தை விட்டுவிட்டு கடந்து போகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, வயது சென்ற முதியோர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள், அவர்களை கனம் பண்ணுங்கள், அவர்களை அவமதித்து அல்லது சொற்களால் காயப்படுத்தாதிருங்கள். என் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய எல்லாருக்காகவும் தான் அவர் சிலுவையிலே மரித்தார். அவர் தம்முடைய சொந்த ரத்தத்தையே சிந்திருக்கிறார். தம்முடைய கைகளையும் கால்களையும் ஆணிகளால் அடிக்க ஒப்புக்கொண்டார். இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லா மனிதர்களுக்காகவும் பிறக்கின்ற குழந்தை முதல் வயது சென்ற முதியவர் வரைக்கும் அவர் எல்லாருக்காகவும் தான் அந்த சிலுவையிலே சுமந்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். வயது சென்ற உங்கள் வீட்டிலே காணப்படுகிற முதியவர்களை கனப்படுத்துங்கள், அவர்களோடு கூட மனமகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த நல்ல இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.